வணக்கம், அக்ஷயா அக்ரிகேர். இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த வாழைத்தோட்டம் பார்த்திங்கன்னா சென்னம்பட்டி அந்தியூர் இருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சாத்தி அவங்களுடைய வாழைத்தோட்டம். இவங்க மஞ்சள், கரும்பு, வாழை எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. குச்சிக்கிழங்கு, கடலை எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ வாழைக்கு பார்த்திங்கன்னா கதளி வாழை, கதளி வாழை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு வாழை இருக்குது. இந்த வாழைக்கு பார்த்திங்கன்னா நடவுலேருந்தே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட், அதாவது ஹியூமிக், ஃபல்விக், சீவீடு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா வேம், ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், ப்ளஸ் பார்த்திங்கன்னா லிக்விட் பேஸில், பாக்டீரியா பேஸில் என்பிகே எல்லாமே கொடுத்துருக்கோம். கொடுத்தது பார்த்திங்கன்னா வளர்ச்சி நல்லாயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா புடை வந்துருச்சு. வாழை என்ன மாதிரி வளர்ச்சி இருக்குது, இதுக்கு என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இந்த வாழைக்கு நம்ம ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கன்று போடும்போதே சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மாவில் நனைச்சி அதுக்கப்புறம் தான் நடவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா fulvic, humic, amino plus seaweed இந்த மாதிரி காம்பினேஷனில் லிக்யூடு பேஸில் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா banana plus, banana max, ultra max அந்த மாதிரி இருக்குது. அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. வாழைக்கு பார்த்திங்கன்னா இப்போது ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா கன்று நல்லா ஊக்கம் வந்திருக்கு. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு சில வாழை ஒரு டென் பர்சன்டேஜ் வாழை பார்த்திங்கன்னா புடையும் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கிளைமேட் இப்போ மாறி மாறி இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த இலைப்புள்ளிங்கிறது பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகலை. ஒன்று ரெண்டு இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்ம சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா இது வந்து பார்த்திங்கன்னா இடையில தொடர்ந்து ஒரு அந்த கிளைமேட் மாறுற டைமுக்கு ஒரு மூணு ஸ்ப்ரே மட்டும் கொடுத்தாங்க. சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு கலந்து ஸ்ப்ரே பண்ணாங்க. இதில் பார்த்திங்கன்னா பெருசாக கீழே வந்திருந்தது, மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக பரவலை. வாழை நல்லா க்ரீனிஷாக இருக்குது, தண்டு நல்லா ஊக்கமாக இருக்குது. இதில் ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணோம். அவங்க இந்த மண்ணு கட்டும்போது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கெமிக்கல் ஆட் பண்ணி கீழே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்று நம்ம சொன்னது தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸே பார்த்திங்கன்னா அவங்க banana plus, banana max plus ultra max இது தொடர்ந்து கொடுத்தாங்க. கொடுத்ததில் வாழை பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கம் தெளிவு வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா இலையிலையுமே பார்த்திங்கன்னா இந்த இலைப்புள்ளி வந்திருக்கு. பட் என்னென்னா அந்த கீழையோடு நினைச்ச தவிர மேலே எங்கேயுமே போகலை. வாழை அவங்க இன்னும் பெரு அறுக்கவும் இல்லை. நீங்களே நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், அறுக்கவும் இல்லை. இருந்தாலும் மேலே பரவாமல் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டோம். இதில் இவங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியம். ஏன்னா நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணோம் அதெல்லாம் அந்தந்த டைமுக்கு முன்னாடியே கொஞ்சம் அதிகப்படியாகவும் செஞ்சாங்க. ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க முடியாது. சென்னம்பட்டிங்கிறது பார்த்திங்கன்னா கதளி வாழைக்கு மிக ஃபேமஸானது. இப்போது அளவுக்கு அதிகமான ரசாயன உரங்கள் பயன்படுத்தி இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா ரொம்ப வாழைக்கே வந்து வெயிட்டே கதலி எல்லாம் வர்றதில்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் நான் நல்லா ரிசல்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தாங்க. நல்லா வாழை வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி வாழை சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான விவசாயத்துக்குமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா பார்த்துட்டு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அது வந்து நம்ம பார்சல் சர்வீஸ் அனுப்புகிறோம். நியர்பை ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றளவு, கோயம்புத்தூர்லேருந்து நூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்குன்னா நம்ம நேரடியாக விசிட் பண்ணி அவனுங்கிற வேணுங்கிற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா அந்தந்த நேரத்துக்கு நம்ம நேரடியாக சப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு மேலும் எது தகவல் வேணும்னா மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.